Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம கிடாரங்கா பச்சடி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கிடாரங்கா நார்த்தங்கால ஒரு டைப்பு தான். நார்த்தங்காய் சைஸில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், கிடாரங்காய் சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். வேறு டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. நாகர்கோவில் கல்யாண வீட்டு பந்தி வாழை இலையில் இந்த நார்த்தங்காய் பச்சடி அல்லது கிடாரங்காய் பச்சடி கண்டிப்பாக இருக்கும். கிடாரங்காய் பச்சடி பண்ணுறதுக்கு இந்த கிடாரங்காவை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு மும்பையில் இந்த நார்த்தங்காய் கிடாரங்காய் எதுவுமே சுத்தமாக கிடைக்காது. ஸோ ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வருவேன். அப்படி எடுத்துகிட்டு வந்தால் தான் இது. அப்படி இல்லைன்னா ஊர்லேருந்து அம்மா பச்சடி வச்சு கொடுத்து விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு one or two weeks use பண்ணுவேன். இந்த பச்சடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி இவ்வளோத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இந்த பச்சடி சைட் டிஷ் மாதிரி இல்லை, ஒரு ஊறுகாய் மாதிரி தான் நம்ம தொட்டு சாப்பிடணும். அதனால நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணிக்கிட்டால் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் அது கூட நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா குறைச்சி சேர்த்தாலே போதும், ஏன்னா நம்ம இது கூட சில்லி பவுடரும் ஆட் பண்ண வேண்டியிருக்குது. பச்சை மிளகா சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி துண்டை சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி சேர்த்து ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கிடாரங்காவை சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிடாரங்காவை பொறுத்தவரையிலும் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் இந்த காயில். ஆனால் கசப்பு சுத்தமாக இருக்காது. பட் நார்த்தங்காயில் பார்த்திங்கன்னா கசப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும், ஏன்னா அது காய் சின்னதாக இருக்கும் அதனால. ஆனால் நாட்டு நார்த்தங்கானா கொஞ்சம் கசப்பு கம்மியாகவே இருக்கும். ஸோ நீங்கள் நார்த்தங்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கடையில் வாங்கும்போது நாட்டு நார்த்தங்காவான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கிடாரங்காவை கடாயில் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த தோல் ஃபுல்லாக பச்சை கலர் மாதிரி நமக்கு லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் கலர், அதாவது பழுப்பு கலர் மாதிரி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். நார்த்தங்காய் கிடாரங்காய் எதுவாக இருந்தாலும் அதோடைய தோலோட பச்சை கலர் போது வரை நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா பச்சடி வச்சு வரும்போது கொஞ்சம் கடுப்பு ஸ்மெல், அதாவது கடுப்பு டேஸ்ட் கொடுத்துரும், கசக்காது. அதே நேரம் சீக்கிரமாகவும் கெட்டு போயிடும். நம்ம நிறைய நாள் வச்சு யூஸ் பண்ணவும் முடியாது. இந்த கிடாரங்காய் வதங்குறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். ஸோ சிரமம் பார்க்காம நல்லா வதக்கி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் புளித்தண்ணி சேர்த்து வேக விடணும். நான் சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிடாரங்காயில் பார்த்திங்கன்னா நார்மலாகவே கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் நம்ம புளித்தண்ணி ஊற்றி தான் வேக வைக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இந்த காஷ்மீர் மிளகாத்தூளில் காரம் சுத்தமாக இருக்காது. நான் ஜஸ்ட் கலருக்காக வேண்டி தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நார்மல் மிளகாத்தூள் மட்டும் போட்டாலே போதும். நாம் இது வரைக்கும் உப்பு ஆட் பண்ணல. ஸோ இந்த பச்சடிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் வறுத்து பொடிச்ச வெந்தயம் சீரகம் பொடி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெந்தயம் சீரகம் ரேஷியோ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயத்துக்கு ரெண்டு ஸ்பூன் சீரகம், அந்த ரேஷியோவில் லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு ஆத்திர அவசரத்துக்கு சமையல் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். கூடவே ஒரு கால் ஸ்பூன் போல் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த நார்த்தங்காய் பச்சடி நல்லா கொதித்து நார்த்தங்காய் வெந்து கொஞ்சம் வத்தி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நான் கடாயில் வச்சு தான் பண்ணுறேன். நீங்கள் குக்கரில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். ஒரு ரெண்டு டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பச்சடி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் சர்க்கரை, அதாவது வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் மட்டும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஏன்னா எப்பேற்பட்ட கசப்பு புளிப்பாக இருந்தாலும் நம்ம போடுற ஒரு துண்டு வெல்லத்தை அது பேலன்ஸ் பண்ணிடும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்த வெல்லம் நல்லா கரைஞ்சி கொஞ்சம் பச்சடி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கிடாரங்காய் புளி பச்சடியை நம்ம ஆக்சுவலாக ஒரு பிக்கிள் மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ஸோ தயிர் சாதத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் அப்புறம் சாம்பார், பருப்பு, ரச சாதம் எல்லாத்துக்குமே செம காம்பினேஷனாக இருக்கும். இந்த கிடாரங்காய் பச்சடி இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த கிடாரங்காய் பச்சடி நாகர்கோயிலில் உள்ள எல்லா கல்யாண வீட்டு பந்திகள்லையும், அதாவது வாழை இலையில் கண்டிப்பாக இதுக்கு ஒரு இடம் உண்டு. ஸோ நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ளவங்க இந்த வீடியோவை பார்க்குறதா இருந்தால் அவங்களுக்கு இந்த நார்த்தங்காய் கிடாரங்காவை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த பச்சடிக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு போட்டதும் கொஞ்சமாக, அதாவது ஒரே ஒரு மிளகாவத்தில் கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டிக்கலாம். வறுத்த வெந்தய சீரக பொடி சேர்க்காதவங்க இந்த ஸ்டேஜில், அதாவது தாளிக்கும் போது கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயமும் அரை ஸ்பூன் போல் சீரகமும் சேர்த்து தாளித்து கூட கொட்டிக்கலாம். இந்த கிடாரங்காய் பச்சடியை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணால் டூ த்ரீ வீக்ஸ் வரை வச்சு நம்ம சர்வ் பண்ணலாம். கல்யாண வீட்டு இந்த நார்த்தங்காய் கிடாரங்காய் பச்சடி எல்லோரும் கேட்டு வாங்கிட்டு போவாங்க. ஏன்னா ஒன் மந்த் வரை, அதாவது சமையல்காரங்க பண்ணது ஒன் மந்த்துக்கு மேலேயும் கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த வீடியோ பார்த்ததோடு விடாமல் கண்டிப்பாக இந்த கிடாரங்காய் பச்சடியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.